உறவுகளுக்கு அன்பான வணக்கம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு விசேடமான நிகழ்ச்சி தான் இந்த Bigg Boss season nine. அங்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அங்கு வைக்கப்பட்ட ஒரு டாஸ்க், அந்த டாஸ்கிலே ஒன்பது போட்டியாளர்கள் இணைந்து கொள்கிறார்கள். ஒரு காருக்குள்ளே அவர்கள் எவ்வளவு நேரம் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் வெற்றியாளர் தீர்மானிக்கப்பட போகிறார். அந்த போட்டியில் காரை விட்டு இறங்கவும் கூடாது, காருக்குள்ளே தூங்கவும் கூடாது என்கின்ற விதிமுறைகள் சொல்லப்படுகிறது. ஒன்பது பேரும் ஒரு காருக்குள்ளே ஏறிக்கொள்கிறார்கள். ஒருவர் மீது ஒருவர் ஏறி இருக்கக்கூடிய காட்சிகள் கூட இருக்கிறது. பின் சீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய மூவருக்கிடையில் ஒரு பலத்த வாக்குவாதம் வருகிறது. அதிலே ஒருவர் கம்ருதீன், மற்றது விஜே பார்வதி, அதற்கு அடுத்ததாக சாண்ட்ரா. இந்த மூவருக்கும் இடையில் தான் வாக்குவாதம் வருகிறது. சாண்ட்ராவுக்கும் கம்ருதீனுக்கும் இடையில் வரக்கூடிய வாக்குவாதத்திலே விஜே பார்வதியும் இணைந்து கொள்வது போல காட்சிகள் இருக்கிறது. இதற்கு இடையில் அவர்களுக்குள் ஏற்கனவே பார்வதியோடு நிறைய பேருக்கு முரண்பாடு இருந்தது. எனவே பார்வதி பேசக்கூடிய தொனி எல்லோரையும் அதட்டி ஆளக்கூடிய விதமாக இருக்கிறது. இந்த தருணத்தில் தான் இருவருக்கும் இடையில் வரக்கூடிய வாக்குவாதம் முற்றி போக ஒரு கட்டத்திலே அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து சாதாரணமாக நாங்கள் காது கொடுத்து கேட்க முடியாத கெட்ட வார்த்தைகளாக இருக்கிறது. எனவே அந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக அவர்களுக்கிடையில் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அந்த காருக்குள் இருக்கக்கூடிய ஏனைய சக போட்டியாளர்களும் கொந்தளிக்கிறார்கள். அவர்களும் சொல்கிறார்கள், இப்படியெல்லாம் பேசாத, வார்த்தையை விடாத, தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் அது எதையுமே கண்டுகொள்ளாத கம்ருதீனும் பார்வதியும் சேர்ந்து சாண்ட்ராவை அந்த காரை விட்டு வெளியில் தள்ளுகிறார்கள். வெறுமனை கையால் பிடித்து தள்ளியிருந்தால் கூட ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இரு கால்களாலும் உதைப்பது போல அவரை வெளியில் வேகமாக தள்ளி வீழ்த்த அவரும் கீழே விழுகிறார். விழுந்த பிறகும் கூட அவருடைய கால்களிலே டோர் பட்டு கொண்டிருக்கிற போது அதை வேகமாக இழுத்து அடைக்கவும் விஜய் பார்வதி முயற்சி செய்கிறார். அவர் கீழே விழுந்த பிறகு வெளியிலே ஏற்கனவே அந்த போட்டியிலிருந்து முதலாவது நபராக வெளியாகி இருந்த விக்ரம் அந்த இடத்திலே அவரை சென்று தூக்குவதற்கு முயற்சி செய்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு வலிப்பு ஏற்படுவது போல அவரால் எதுவுமே செய்ய முடியாத அவருடைய ஒரு நிலை மாறுகிற போது விக்ரமும் பதற்றமடைகிறார். எனவே முன் சீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய இருவர், ஒருவர் சபரி, மற்றவர் கானா வினோத், இருவருமே அவர்கள் போட்டியாளர்கள் போட்டியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதையும் கடந்து மனிதாபிமானத்தோடு இருவரும் இறங்கி சென்று அவரை தூக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த நேரத்தில் கூட விஜய் பார்வதியும் கமருதீனும் சொல்லக்கூடிய விஷயம், நடிக்கிறா இவ நடிக்கிறா, படம் காட்டுறா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. சிகிச்சை அளிக்கப்பட்டு ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரூம்ல அவரை கொண்டு போகக்கூடிய சபரி கூட்டிட்டு போற நேரம் சாண்ட்ரா கேட்கிறாங்க, நீங்க ஏன் போட்டியில இருந்து விலகுனீங்க, நீங்க ஏன் இறங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ நடந்தா நான் பார்த்துட்டு இருப்பேனா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு வந்து ரசிகர்களும் கூட அதை வரவேற்கிறாங்க, கைதட்டல்களை கொடுக்குறாங்க. கம்ருதீன் உள்ள போகும்போது கம்ருதீனை பார்த்து சாண்ட்ரா பயப்படக்கூடிய விஷயம், அழக்கூடிய விஷயம். அதே போல கம்ருதீன், விஜய் பார்வதி ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல தூங்குறதன் காரணமாகத்தான் அந்த போட்டியிலிருந்து விலக்கப்படுறாங்க. கடைசியா போட்டியில வெற்றியாளராக சுபிக்ஷா வெல்லப்படுறாங்க. அதுல வந்து அரோரா அவருக்கு விட்டு கொடுக்கிறார். இப்படியான விஷயங்கள்லாம் நடந்து போகுது. கடைசியா அந்த போட்டி முடிஞ்சுது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட சாண்ட்ரா நடந்து கொள்ளக்கூடிய விதம் எல்லாமே வந்து நடிப்பு, அவருக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லியும், தாங்கள் நடந்து கொண்ட விஷயம் வந்து சரிதான், நாங்க எங்கள எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் விஜய் பார்வதியும் கம்ருதீனும் இணைந்து பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எனவே இது எல்லாமே வந்து ரசிகர்களோடு சேர்த்து விஜய் சேதுபதியும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. விக்ரமுக்கும் கம்ருதீனுக்கும் இடையில, அதே போல சபரிக்கும் கம்ருதீனுக்கும் இடையில வாக்குவாதங்கள் வருது, சண்டையாக மாறுற அளவுக்கு வருது. இருந்தாலும் கூட அது எல்லாவற்றையும் கடந்து கடைசியாக விஜய் சேதுபதி அந்த ஆறு பேரையும் இருத்து வச்சு கேட்கக்கூடிய விஷயங்கள், உங்களோட பார்வையில அந்த காருக்குள்ள நடந்த விஷயம் சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய விஷயம், அங்க இருக்கக்கூடிய அந்த மூவர், அந்த பிரச்சனையோடு சம்பந்தப்பட்ட மூவரை தவிர்த்து மற்ற ஆறு பேருமே சொல்லக்கூடிய விஷயம், இது தவறு, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி போட்டியாக இருந்தா கூட இப்படியெல்லாம் செய்ய முடியாது, இந்த அளவு தூரம் போயிருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் விஜய் சேதுபதி சொல்லக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய குரல் அந்த இடத்துல உயரல்ல, நீங்க என்னதான் அந்த இடத்துல எதிர்ப்பு காட்டியிருந்தாலும், நீங்க என்னதான் வார்த்தைகளால சொல்லி இருந்தாலும் அந்த விஷயம் பலிக்கல, கடைசியா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிக்கிறார். கடைசியா இந்த ரெண்டு பேரையும் ஒன்னா உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உங்களோட பக்க நியாயத்தை சொல்லுங்க, ஆனா மன்னிப்போ சொரியோ இனி இப்படி பண்ண மாட்டேன்ற வார்த்தைகளோ இல்லாம உங்களோட பக்க நியாயத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் பார்வதி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன, அந்த இடத்துல இவங்க பேசின விஷயம், எனக்கு இவங்க சொன்ன விஷயம் எல்லாம் வந்து நான் அவங்கள நம்பி சொன்ன ஒரு விஷயத்த வெளியில சொல்லிட்டாங்களே அப்படின்ற கோபத்துலதான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஜய் சேதுபதி கேட்கக்கூடிய விஷயம், நீங்க சொன்ன விஷயத்த ஊரு உலகமே பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க சொன்னதாலதான் அது கம்ருதீனுக்கு தெரிய போதா, ஒருவேளை கம்ருதீன் வெளியே வந்து பார்த்தா அது தெரியும் தானே, அதனால அவங்க மேல நீங்க கோபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவங்க ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் கூட சொல்லக்கூடிய விஷயம், விஜய் சேதுபதி நீங்க பேசின வார்த்தைகளை விட, நீங்க அந்த காருக்குள்ள பேசின வார்த்தைகளை விடவா அவங்க பேசின வார்த்தை உங்களை ட்ரிகர் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எனவே நீங்க பல இடங்களை கம்ருதீனை பற்றி பிழையாக அல்லது கம்ருதீன் நடந்து கொண்ட விதம் பற்றி அவரை பற்றி அவர் இல்லாத நேரத்துல மற்றவங்க கிட்ட எல்லாம் தனித்தனியா சொல்லி இருக்கிறீங்க. அந்த விஷயத்தை தான் சாண்ட்ரா அந்த இடத்துல சொன்னாவே தவிர மற்றவங்களுக்கு அது தெரியாத விஷயம் கிடையாது, ஊர் உலகத்துக்கு அது தெரியாத விஷயம் கிடையாது. ஆனாலும் இதுவரைக்கும் நீங்க நடந்து கொண்ட விதத்தை பத்தி நான் பெருசா பேசினது கிடையாது. ஏனென்று சொன்னா நீங்க ரெண்டு பேருமே வந்து அடல்ட். ஆனால் இப்ப நடந்திருக்கிற விஷயத்தை மன்னிக்க முடியாது. நீங்க ஒருவேளை வெளியில போனா உங்களோட அம்மாவோ அக்காவோ நீ நல்ல விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கிற, நீ ஒரு பொண்ணை வந்து அப்படியே காலால எட்டி உதைச்சி இவ்வளவு வைராக்கியமா நடந்து பெருமை சேர்த்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டுதல் செய்வாங்களா விஜய் பார்வதி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எனவே கமருதீனும் சொல்லக்கூடிய விஷயம், காமம் கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்களை விஜய் சேதுபதி திரும்ப எதிர்ப்பாக வெளியிடுறாரு. நீங்க பேசின வார்த்தைகளை விட அவ சொன்னது எதுவும் கிடையாது, அவ தப்பாவும் சொன்னது கிடையாது, நீங்க நடந்து கொண்ட விதம் அப்படி இருந்திருக்குது, நீங்க எதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்களோ அதை செய்யறீங்களா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கம்ருதீன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எனவே கடுமையான துணியில விஜய் சேதுபதியும் பேசி கடைசியா கேட்கக்கூடிய விஷயம், உங்களோட குடும்பம் இதை பார்த்து சந்தோஷப்படுமா, உங்களோட நண்பர்கள் இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்களா? கிடையாது. எனவே நீங்க ரெண்டு பேருமே வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கையில இருக்கக்கூடிய ரெட் கார்டை எடுத்து காட்டுறார். எனவே இது அந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருந்தது. காரணம், இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்கும்போது பார்த்துட்டு இருக்கலாமா, ஒரு அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க, இந்த அளவுக்கு வக்கிர மனநிலையோட நடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட மனதில் இருந்த ஆதங்கம் தான் அவங்க ரெட் கார்டு கொடுத்து அவங்கள வெளியில வாங்கன்னு சொன்னதும் அங்க இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டமே ஆரவாரம் செய்து, அதே நேரத்துல உள்ளுக்கு இருக்கக்கூடியவங்களை சபரி விசில் அடிச்சு அதை சந்தோஷமா வரவேற்கிறாரு. அதே போல திவ்யா அந்த விஷயத்தை வரவேற்கிற மாதிரியான சைகைகள் இருக்குது. சாண்ட்ரா அந்த இடத்துல அழுறாங்க. இப்படியான விஷயம் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து திவ்யா சொல்லக்கூடிய விஷயம், கம்ருதீன் நான் அப்பவே உனக்கிட்ட சொன்னேன், நீ எப்ப விஜய் பார்வதியோட கதைக்கு ஆரம்பிச்சியோ அதுக்கப்புறம் தான் உனக்கு இந்த பிரச்சனையே, அவ தூண்டி விட்டு தூண்டி விட்டு உன்னை இப்படி ஆக்கிட்டா, இனிமே இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லும் போதும் மீண்டும் விஜய் பார்வதி முரண்படுற மாதிரியான காட்சிகள் இருக்குது. எனவே திவ்யாவும் விட்டு கொடுக்காம பேசுறா, நீ இனிமே பேசாத, நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி சொல்றா. எனவே இந்த இடத்துல யார் தப்பு யார் சரி என்றதுக்கு அப்பால் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி, எனவே அதில் பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்க விடக்கூடிய சொற்கள், இது எல்லாமே வந்து சரிதானா என்கின்ற ஒரு கேள்வி. அதற்கு அடுத்தபடியாக இவ்வளவு வக்கிரமான நிலையோட ஒருவரை தாக்குற மாதிரியான செயற்பாடுகளை செய்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? எனவே விஜய் பார்வதி இதுல முழுமையாக தவறு செய்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க வெளியில இருக்கும் போது கூட சில மனநிலைகள்ல சில காணொளிகள்ல பார்க்கும்போதும் பெண்கள் எப்படியும் உடை அணியலாம், ஆண்கள பார்வையெல்லாம் தவறு இருக்கு அப்படின்ற மனநிலையோட தான் நிறைய காணொளிகள் அவங்க பதிவேற்றி இருப்பாங்க. எனவே தங்களோட உடைகள்ல எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியும், ஆணாதிக்கம் எப்போதும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்கள ஒருத்தர் தான் விஜய் பார்வதி. அப்படியான ஒருத்தர் பெண்ணுக்கே அந்த இடத்துல துரோகம் இழைக்கலாமா அல்லது ஒரு பெண்ணையே அந்த அளவுக்கு தாக்கலாமா என்கிற பல கேள்விகள் இருக்குது. எனவே இதில் தவறு சரி என்பதற்கு அப்பால் ஒரு சமூக பொறுப்புள்ள ஊடகத்திலே இப்படியான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிற போது அத்தனை தூரம் குழந்தைகளும் குடும்பமாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே இப்படியான விஷயங்கள் நடப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் மனித மனங்களுக்குள் இப்படியான கொடூரமான சிந்தனைகளும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வெளியில் தெரியாத வரையில் வெளியில் மற்ற விதமாக நடித்துக் கொண்டிருக்க எங்களுக்குள் இருக்கக்கூடிய கொடூர குணங்கள் சில வேளைகளை இப்படியும் வெளிப்படலாம் அல்லவா? எனவே கடைசியா வந்து அவங்க வெளியில போற நேரத்துல ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கிறாங்க. சாண்ட்ரா கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்புக்காகத்தான் இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்கும்போது சாண்ட்ரா அதை ஏற்றுக்கொள்ற மனநிலையில் இல்லை, அதுக்கும் அழுகையாக பதிலளிக்கிறாங்க. Kamrudeen வந்து அதற்கு அடுத்ததா வந்து வந்து இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். உண்மையில் அந்த இடத்தில் அவருடைய மனநிலை உண்மையில் மாறியிருந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இருவருடைய மனநிலையும். ஆனால் பார்வதியை பொறுத்தவரையில் மாற்றம் கொண்ட மனநிலையோடு வெளியில் சென்றாரா என்கிற கேள்வி இருக்கிறது. காரணம், அவர் கடைசியாக போகிற போதும் கூட தன்னுடைய பக்க நியாயம் இருக்கிறது என்கின்ற விதமாகவோ தொனியில் தான் பேசியிருந்தார் என்பது சொல்லக்கூடிய விஷயம். கடைசியா அவங்க வெளியே போகும்போது கூட விஜே பார்வதியை யாருமே வழி அனுப்பி வைக்க போகலை அப்படின்றது ஒரு கவலையான விஷயம். இதற்கு காரணம் அவ அந்த வீட்டுக்குள்ள நடந்து கொண்ட விதம், போட்டி என்பதை தாண்டி மனிதநேயத்தோடு அவர் நடந்திருந்தார் அப்படின்னு சொன்னா யாராவது ஒருத்தராவது அந்த இடத்துல போய் வழி அனுப்பி வச்சிருப்பாங்க. கடைசி வரைக்கும் யாருமே போகல. ஆனா Kamrudeen போகும்போது விக்ரம், சபரி, வினோத் அப்படின்னு சொல்லி மூன்று பேர் போய் அந்த இடத்துல வழி அனுப்புனாங்க. திவ்யா கூட கடைசியா போகும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ வெளியில போயாவது அவ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, அவ கூட இருக்கிற தொடர்பை கட் பண்ணு, கட் பண்ணா நீ நல்லா இருப்ப, இல்லைன்னு சொன்னா நீ இன்னும் அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லி அனுப்புறாங்க. எனவே இந்த வாரத்தில் இருவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், அதுவும் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். வன்முறை போல அவர்கள் நடந்து கொண்ட விதம், தாக்கிய விதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை விஜய் டிவி சொல்லி இருக்கிறது, VijaySethupathi சொல்லி இருக்கிறார். எனவே வெளியில் சென்ற பிறகு அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்க போகிறது என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. இனிமேல் போட்டியாளர்களாக இருப்பவர்களும் எந்த விதமாக விளையாடப் போகிறார்கள் என்கின்ற பார்வையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.